எந்த லொகேஷன்ல நடத்துறீங்க?
periyar புத்தகங்களும் வைக்கிறீங்களா?
எந்த லொகேஷன்ல நடத்துறீங்க?
ஆமாம், periyar புத்தகங்கள், மார்க்ஸுடைய கம்யூனிசம் சித்தாந்தம் சம்மந்தமான புத்தகங்கள், அம்பேத்கர் சம அவருடைய கருத்து சம்மந்தமான புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று கருத்தாளுமைகளை வந்து ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய லைப்ரரி அங்கே கிரியேட் பண்ணுறோம். அந்த மூன்று நாட்கள்
இது ஒரு விமர்சனம் இருக்குல்ல, மார்க்ஸ் மாவோலாம் Pa Ranjith பேசுவார், ஆனால் periyar பேச மாட்டார்.
பெரியாரை பற்றி நான் நிறைய பேசுவேன். periyar கிட்டேருந்து நான் நிறைய படிச்சுட்டு இருக்கிறேன். ஆமாம்,
நல்ல விஷயம்.
இப்போ எந்த எந்த இட எந்த லொகேஷன்ல நடத்துற மாதிரி இருக்கு?
இது சேனபாஸ் வந்து நம்ம பண்ணுறோம். சிறப்பு அழைப்பாளர்கள் டெஃபினட்டாக இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து நம்ம இது இன்விடேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். டெஃபினட்டாக அதில் நீங்கள் பா பார்க்கலாம்.
ஆண்டுதோறும் நடத்துற திட்டமிட்டிருக்கீங்களா இது?
ஆ இப்போ ஆமாம், ரொம்ப நல்லா இருந்தது. சிம்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இல்லப்பா, அந்த சிம்புக்கு அந்த பாட்டோட பல பேர் விமர்சனங்கள் வைக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
எது பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவாங்க, பா பாராட்டும் பாராட்டுவாங்க. ரெண்டும் இருக்கிறது தான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். விமர்சனம் இல்லாத எந்த கலையும் சரியாக வளராது.
சார், மார்க்ஸ் மார்க்ஸ் periyar இதெல்லாம் நீங்கள் பேசுறீங்க, ஆனால் அதே நேரத்தில் ஒரு கூட்டத்தில் அகண்ட பாரதம்னு பேசுனீங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆ அது தெரியலையே, எனக்கே தெரியலையே.
அது நீங்கள் எந்த நோக்கத்தில் அல்ல, நீங்கள் பேசுனது உண்மைதான், அதை நான் யூடியூப்ல பார்த்தேன், அதுக்கு ஆதாரம் இருக்குது.
இல்லை இல்லை, அப்படியா?
அதுக்கு ஜெகன்மூர்த்தியாருடைய இதில் வந்து அகண்ட பாரதம் அமைக்குது.
ஆ
ஆனால் நீங்கள் சொன்ன நோக்கம் என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் சொன்னது உண்மை.
இல்லை இல்லை, இது வந்து என்னென்னா ஒன்றுபட்ட சமூக அதை முரண்களை நீக்கிற ஒரு இடத்த நோக்கி நகரணுன்றதுக்காக நான் அதை சொல்லியிருப்பேன்.
அதான் கேட்டேன், அதுக்கான விளக்கங்கள் வந்து வேறையா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு விளக்கம் இருக்கலாம், அதை நீங்கள் சொல்லலாம்.
சரி சரி.